ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 9:54 AM. Date வந்து 23 ஜூனு சண்டே. பார்க்க போகிறது மண்டே மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ 24th 28th வரையும் பார்த்தீங்கன்னா week expiry, so month expiry இந்த மாதத்தோட ஜூன் மாதத்து முடியுது. ஸோ ஈக்விட்டியோட எக்ஸ்பைரியும் இருக்குது. So Monday mid cap Nifty expiry நமக்கு வரும். டியூஸ்டே ஃபினான்ஸ் Nifty எக்ஸ்பைரி வரும். So mid cap Nifty, finance Nifty ரெண்டுமே நம்ம ஜீரோ ஹீரோவும் ட்ரேட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த மாதத்தில் நமக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் மினிஸ்டரோடைய மீட்டிங்லாம் இருக்குது இல்லைங்களா? ஸோ டேக்ஸ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்குது. ஸோ நமக்கு வாலட்டைல் அதிகமாக இந்த வாரங்கள் இருக்கும். இதை நம்ம கடைசி 2-3 நாளே நம்ம நிறையா ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ வாலட்டைல் அதிகமாக பார்த்துருப்போம் மார்க்கெட்டில். ஸோ அது இந்த வாரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ லாபம் இன்னும் அதிகமாக பார்க்கலாம். ஏன் அப்படின்னா மேலே போகிறது கீழே போகிறது எதுவுமே ஃபிக்ஸடாக இருக்காது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா 50 பாயிண்ட் Profit இல் கால் ஆப்ஷனும் எடுப்போம், புட் ஆப்ஷனும் எடுப்போம். ஸோ கால் ஆப்ஷன் முடிச்சுட்டு உடனே புட் ஆப்ஷன் எடுத்தோம்னா லாபம் நல்லா பார்க்கலாம் இந்த வாரம். ஓகே, சப்போஸ் உங்களுக்கு ட்ரேடிங் பண்ண கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம அக்கௌண்ட் நம்ம மூலியமாக ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம அப்ஸ்டாக்ஸ்லேயும் மோதிலாலா சொல்லி டைரக்ட் பார்ட்னராக இருக்கும். அப்ஸ்டாக்ஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ட்ரேடிங் நீங்கள் பண்ணணும். உங்களுக்கு ட்ரேடிங் பண்ணுறதுக்கு தேவையான ஹெல்ப்பு, சப்போர்ட்டு, கைடன்ஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் மூலியமாகவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். உங்களுக்கு ட்ரைனிங் வேணும் அப்படின்னாலும் ட்ரைனிங்கை நம்ம இண்டிவிஜுவலாகவே கொடுக்கலாம். மோதிலால் ஆஸ்வால் மூலியமாக நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு PMS facility as well trading facility இருக்குது. உங்களுக்கு அவங்களே ட்ரேடிங் பண்ணி தருவாங்க. SEBI registered advisors, SEBI registered ட்ரேடர்ஸே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஓகேவா? இது இல்லாமல் நம்ம டெலகிராமில் உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் பர்பஸுக்காக டெலகிராமில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிற லெவல்ஸை போடுறோம். ஆஸ் வெல் அஸ் உங்களுக்கு ஃப்ரீ லெவல்ஸை போடுறோம். ஸோ உங்கள் அட்வைசரி உங்கள் ட்ரேடரையும் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணுங்கள் அப்படிங்கிறது கேட்டுக்கிறேன். ஓகே, ஸோ மண்டே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிட் கேப் Nifty எக்ஸ்பைரி இருக்குது. டியூஸ்டே வந்து நமக்கு ஃபினான்ஸ் நிஃப்டியோட எக்ஸ்பைரி இருக்குது. ஸோ ரெண்டுமே நம்ம பார்த்துடலாம். ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கடைசி அப்படிங்கிறது நமக்கு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியோட மீட்டிங் ஒன்று வரும் இல்லையா? ஸோ இந்த டேக்ஸை பற்றி எதிர்பார்ப்புகள் இருக்கும். ரயில்வேஸ் ப்ராஜெக்ட்ஸ் கொஞ்சம் க்ரோத் ஆகும், ரயில்வே ஸ்டாக்ஸ்லாம் ஏறும். Nifty, பேங்க் நிஃப்டி நமக்கு ஹெவி வாலட்டைல் இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, கடைசி 2 நாள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டை நல்லா வாலட்டைல் கொடுத்தாங்க. Nifty மூமெண்ட்ஸே கொடுக்கல. ஸோ அவங்க ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி இந்த இடத்துல நிறுத்தியிருக்காங்க. ஸோ பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட நான் சொல்லியிருக்கேன் போன வாரம், ஸோ ரெண்டு பேரும் வேறு வேறு இடத்துல இருக்காங்கன்னுட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஈக்குவல் பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த ஈக்குவல் பொசிஷன் இப்போ பிரேக் பண்ணாங்கன்னா ரொம்ப மார்க்கெட்டு இன்னும் ஹெவியாக போகும், ரொம்ப மேலே போகும். ஆனால் பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இனி வர காலங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஸோ லாபம் பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இன்வெஸ்டருக்கு. ஸோ முடிஞ்ச வரையும் எவ்வளோ சீக்கிரம் எக்ஸிட் ஆக முடியுமோ இல்லை லாபத்தில் எக்ஸிட் ஆகிறது நல்லது. இல்லைனா ஸ்டாப் லாஸ் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே, Nifty பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக லாபம் பார்க்கலாங்க. எதை வச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கடைசி இந்த 2 நாள் நம்ம ட்ரேட் பண்ணது வந்து இந்த வாலட்டைல் மார்க்கெட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கால் ஆப்ஷன் வாங்குறோம். கால் ஆப்ஷன் வாங்கி ஒரு 50 பாயிண்ட்ஸ் Profit புக் பண்ணுறோம். உடனே நம்ம புட் ஆப்ஷன்ஸ் வாங்குறோம், உடனே 50 பாயிண்ட்ஸ் புக் பண்ணுவோம். அந்த ட்ரேடிங் மெத்தட்ஸ் தான் நான் இந்த வார வாரங்கள் ஹேண்டில் பண்ணலாங்கிறேன். ஸோ இதுதான் ஃபார்மேட்டு. ஸோ இப்போ பார்த்துருக்கீங்களே, எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ சீக்கிரம் இறங்கிடுச்சுல. ஸோ இதுதான் வர வாரங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஸோ முடிஞ்ச வரையும் நான் புட் ஆப்ஷனில் அதிக கவனம் செலுத்துவேன். 27 இந்த 23,750 அப்படிங்கிற ரேஞ்சை பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா நான் வந்து கால் ஆப்ஷனை பற்றி யோசிப்பேன். அது வரையும் புட் ஆப்ஷன் தான். ஓகேங்களா? பேங்க் நிஃப்டி 52,000 பிரேக் அவுட் பண்ணி மேலே போச்சு அப்படின்னா மட்டும்தான் கால் ஆப்ஷன். அது வரையும் புட் ஆப்ஷன்ஸ் தான் நான் அதிக கவனம் செலுத்துவேன். ஐ மீன் புட் ஆப்ஷனுக்கு பெரிய டார்கெட்டை நான் கவனம் செலுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ Nifty பேங்க் நிஃப்டியோட டார்கெட் Nifty அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி அவங்க இந்த வர வாரங்கள் வாலட்டைல் இல்லாமல் மற்ற நியூஸ் செய்திகள், உலக செய்திகளோ யூஎஸ் டாலரோட ப்ரைஸ் ஹைக்கெல்லாம் வந்தது அப்படின்னா மார்க்கெட் ஆல்மோஸ்ட் 22,800 வரையும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஸ்பாட் வரையும் வரும். ஃபால் அப்படின்னு வந்ததுன்னா 21,500 வரையும் வரும். ஓகேங்களா? அதுக்கு கீழே வருது அப்படின்னா உலக சந்தையே பலவீனம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரி, அதனால அது அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. இங்கே பொறுத்த வரைக்கும் பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 5,500லேருந்து 50,000 வரையும் வரும். அதுக்கு கீழே வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வாலட்டைலு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி மீட்டிங் அப்போ ஹெவி வாலட்டைல் இருக்கும். ஸோ வேகமாக ஹிட் ஆகிட்டு வேகமாக மேலே ஏறிடுங்கிறதுனால ட்ரேடிங் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் சொல்கிறது புரியுதா? ஸோ நிஃப்டியில் ஈஸியாக லாபம் பார்க்கலாம். பேங்க் நிஃப்டியில் கொஞ்சம் கஷ்டப்படணும், ஆனால் அளவுக்கு அதிகமான லாபம் பார்க்கலாம். நான் சொல்கிற ரெண்டுத்துக்கும் மீனிங் புரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக Profit பார்க்க முடியும். மிட் கேப் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரையும் புட் ஆப்ஷனை எவ்வளோக்கு எவ்வளோ விலை கம்மியாக வாங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஸோ ஜீரோ ஹீரோவில் நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஃபாலோ ஆக போகிறாங்களா, செகண்ட் ஹாஃபில் ஃபாலோ ஆக போகிறாங்களா அப்படிங்கிறது நாளைக்கு 10 மணிக்கு மேலே இல்லை 10:30 மணிக்கு மேலே தான் தெரியும். ஸோ அதை நாங்கள் ட்ரேட் பண்ண சொல்ல உங்களுக்கு டெலகிராம்லேயும் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஃபினான்ஸ் நிஃப்டி அதே கான்செப்ட் தான். ஜீரோ ஹீரோ தான் நம்ம எடுக்க போகிறோம். மறுநாள் அதாவது டியூஸ்டேவும் மார்க்கெட் கீழே விழும் அப்படின்னா நம்ம இன்னைக்கு மண்டேவே ஜீரோ ஹீரோவில் புட் ஆப்ஷன் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணலாம். இல்லைனா மார்க்கெட் என்ன ரியாக்ட் பண்ணுதுங்கிறத பார்த்துட்டு போகலாம். ஓகேவா? ஓகே, இது இல்லாமல் ஈக்விட்டி ஆப்ஷன் ஜீரோ ஹீரோ தான் நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். ஸோ போகிற போக்கில் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ மார்க்கெட்டில் அந்த நேரத்தில் எது லைவில் உடனே ஆக்டிவ் ஆகி உடனே டார்கெட் ஹிட் ஆகும்னு பார்ப்போம் இன்ட்ராடேயில். அப்படி ஏதாவது லெவல்ஸ் எனக்கு கிடச்சிதுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ ஸ்விங் ட்ரேடர்ஸை பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்ட் இன்ஃப்ராவும் லெமன் ட்ரீயும் நான் பிக் பண்ணியிருக்கேன். ரெண்டு கம்பெனியும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதே சமயம் 52 வீக் பிரேக் ஆயிருக்காங்கங்கிற ஒரு நல்ல விஷயம் இருந்தாலும் Nifty அந்த நியூ பிரேக் அவுட் ஆகலைங்கிறது ஒரு நெகட்டிவான விஷயம். அதனால் கொஞ்சம் பயத்தோட நான் இதை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ பிரேக் அவுட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஸ்ட்ரேஞ்ச் இது. ஸோ இவங்க நியூ ஹை போவாங்க. இப்போ 143 அப்படின்னா இவங்க ஸ்டாப் Loss வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 126 வரையும் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு கீழே வரமாட்டாங்க. அதுக்கு கீழே வராங்கன்னா 123 வச்சுக்கோங்க, பெட்டர். ஓகே, ஸோ 123 வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். அதிகபட்சம் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 175 வரையும் போவாங்க. ஓகே, இந்த கிராஸ் லைன் போட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் அவங்க 150 170 அந்த ரேஞ்ச் வரையும் ரீச் பண்ணுவாங்க. 155 பிரேக் பண்ணிட்டாங்க நாளைக்கே அப்படின்னா அவங்க அடுத்த டார்கெட் 175 போவாங்க. ஸ்டாப் Loss அப்படிங்கிறத நான் ஏன் சொன்னேன்னா மார்க்கெட் பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறதுனால. Nifty நான் சொன்ன மாதிரி சடனாக விழுந்தது அப்படின்னா இவங்க ஏறாமல் இருக்கலாம், இல்லைன்னா அதிகமாக கீழே விழலாம். அந்த ஒரு கஷ்டத்தை மட்டும் நம்ம அனுபவிக்க வேண்டியது இருக்கும் டெக்ஸ்ட் இன்ஃப்ராக்கு. லெமன் ட்ரீயை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் தான். இவங்க வந்து இன்னும் 52 வீக் ஹை போகலை, அதனால் ஏறுறதுக்கு எப்போ வேணும்னாலும் காத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? முடிஞ்சதுன்னா எவ்வளோக்கு எவ்வளோ விலை கம்மியாக வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க. இவங்க ஸ்டாப் லாஸை 120 வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இந்த ரெண்டு கம்பெனியுமே வந்து ஸ்டாப் Loss கிடையாது, ஆனால் Nifty பலவீனமாக இருக்குங்கிறதுனால நான் ஸ்டாப் லாஸை ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரையும் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக வாங்க முடியுமோ வாங்குங்க. 133க்கு கீழே வந்தது அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். 120 ஹிட் ஆன பிறகு திருப்பி மேலே இந்த 134 135 பிரேக் அவுட் மேலே போன பிறகு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்பாட்டில் வாங்காதீங்க. ஓகேவா? முடிஞ்ச வரையும் கீழே வாங்குங்க. இல்லை இங்கே எங்கேயாவது வாங்குறீங்கன்னா 133 வரையும் ஆவரேஜ் பண்ண தயாராக இருக்க வேண்டியது இருக்கும். 120ங்கிறத ஸ்டாப் லாஸாக வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் டார்கெட் 155 வரும். அடுத்து 160யை பிரேக் அவுட் பண்ணாங்கன்னா நியூ ஹை, ஸோ 175 அவங்களுடைய டார்கெட்டாகவும் இருக்கும். இது short term as well as long டேர்முக்கு set ஆகும். லாங் டேர்முங்கிறது Nifty கீழே விழுந்தாலோ இல்லை Nifty ஏறலை அப்படின்னா இவங்களை லாங் டேர்ம் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். Nifty மேலே ஏறுறாங்க அப்படின்னா Nifty நிற்கிறாங்க, கீழே விழலை மேலே ஏறாமல் அப்படியே நின்னாலும் இது ஷார்ட் டேர்மில் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். புரியலை அப்படின்னா மறுபடியும் இந்த வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிடும். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.